Praise the Lord. ஆண்டவர் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். சந்தோஷமா இருக்கிறீங்களா? கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். இன்றைக்கு ஒரு அருமையான வார்த்தையை வாசித்து நாம் தியானிக்க போகிறோம். நூற்றி பன்னெண்டாம் சங்கீதம் ஏழாம் வசனத்தை நாம் வாசிக்க கேட்போம்.
துர்ச்செய்தியை கேட்கிறதினால் பயப்படான், அவன் இருதயம் கர்த்தரை நம்பி திடனாயிருக்கும்.
துர்ச்செய்தியை கேட்கிறதுனாலே அவன் பயப்பட மாட்டான், கலங்க மாட்டான். அவன் இருதயம் கர்த்தரை நம்பி இருக்கும். யார் அந்த மனிதன்? முதல் வசனத்தை வாசித்து பார்ப்பீர்களானால், கர்த்தருக்கு பயந்து அவர் கற்பனைகளில் பிரியமாயிருக்கிற மனுஷன் எவனோ அந்த மனுஷனுடைய வாழ்க்கையிலே எப்படிப்பட்ட துர்ச்செய்திகள் வந்தாலும் அதை கண்டு அவன் பயப்பட மாட்டான், நடுங்கி போக மாட்டான், உடைந்து போக மாட்டான். ஏனென்று கேட்டால் அவன் நம்பிக்கை கர்த்தர் மேலே இருக்கும். உங்க நம்பிக்கை யார் மேல இருக்குது? ஒரு சின்ன இழப்பை கேட்ட உடனே சோர்ந்து போய் மூலையில உட்காந்துடுறீங்களா? ஜெபிக்க மறந்துடுறீங்களா? வேதம் வாசிக்க மறந்துடுறீங்களா? ஆலயத்துக்கு போக மறந்துடுறீங்களா? ஒரு சின்ன தோல்வி வரும்போது, ஒரு நஷ்டம் வரும்போது, ஒரு வியாதி வரும்போது, ஏன் கர்த்தாவே எனக்கு அனுமதிச்சிங்க, ஏன் எனக்கு ஏன் இது வரணும், எனக்கு ஏன் இது நடக்கணும்? எத்தனை கேள்விகள் ஆண்டவரத்துல கேட்கிறோம். இருதயம் உடனே பயந்து நடுங்கி வாழ்க்கையே இழந்தது போல நிலைமையில உட்காந்துடுறோம் இல்லையா? அல்ல, இங்க சங்கீதக்காரன் எழுதுறார், துர்ச்செய்தியை கேட்கும் பொழுது அவன் இருதயம் கலங்காது. ஏன்னா அவன் நம்பிக்கை கர்த்தர் பேர்ல இருக்குது. உங்கள் நம்பிக்கை கர்த்தர் பேர்ல இருக்கும்னா, ஆண்டவர் மேல உங்க நம்பிக்கை உறுதியா இருக்குன்னா, கர்த்தருக்கு பயந்து ஒரு வாழ்க்கையை நீங்க வாழ்ந்து கொண்டிருக்கிறீங்க அப்படின்னா, எப்படிப்பட்ட துர்ச்செய்தியை சத்துரு கொண்டு வந்தாலும் நீங்க பயப்பட மாட்டீங்க. எல்லாவற்றையும் கர்த்தர் பார்த்துக் கொள்வார், எல்லாவற்றையும் கர்த்தர் நடத்துவார். யோபுடைய வாழ்க்கையில துர்ச்செய்தி வந்து கொண்டே இருக்கிறது. உங்கள் பிள்ளைகள் மரித்து போய்விட்டார்கள், உங்களுடைய ஆஸ்திகளை கொள்ளையடித்து கொண்டு போய்விட்டார்கள், இப்படி தொடர்ந்து துர்ச்செய்தி வருகிறது. ஆனால் அவன் இருதயம் கலங்கவில்லை. கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். ஏனென்று கேட்டால் அவர் சொல்லுகிற ஒரு வார்த்தை, என்னை கொன்று போட்டாலும் நான் கர்த்தர் மேலே நம்பிக்கையாயிருப்பேன். அந்த நம்பிக்கை அவரை கைவிடவே இல்லை. யோபு இழந்ததை காட்டிலும் இரட்டத்தனியான ஆசீர்வாதத்தை கர்த்தர் கொடுத்து அவனை ஆசீர்வதித்து உயர்த்தினார். இந்த வார்த்தை கேட்கிற உங்களையும் என்னையும் அப்படியே உயர்த்துவதற்கு அவர் உண்மையுள்ளவராக இருக்கிறார். கர்த்தரை நம்பி இருக்கிறீங்களா? உங்கள் இருதயம் அவர் மேல நம்பிக்கையா இருக்குதா? எந்த துர்ச்செய்தி வந்தாலும் நீங்க கலங்க மாட்டீங்க, பயப்பட மாட்டீங்க. ஏன்னா நமக்கு தெரியும், அவருடைய சித்தம் இல்லாம, அவருடைய அனுமதி இல்லாம நம்ம வாழ்க்கையில எந்த துயர சம்பவங்களும் நடக்க போகிறது இல்லை. நாம் ஆராதிக்கிற தேவன் பெரியவர். அந்த விசுவாசத்தோடு நாம் ஜெபிக்க போகிறோம். கண்ணை மூடுங்க. அன்பும் இரக்கமுள்ள நல்ல ஆண்டவரே, உண்மையில இருக்கிற அந்த நம்பிக்கை எங்கள் இருதயத்தை நிரப்பட்டும். உமக்கு பயந்து வாழும்படி எப்படிப்பட்ட துர்ச்செய்திகளை நாங்கள் கேட்டாலும் கலங்காமல் கர்த்தர் மேல் வைத்த நம்பிக்கையில உறுதியாய் நிற்க உதவி செய்யும், காத்துக்கொள்ளும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. God bless you.